இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரிக்கு வந்தது சுற்றுலா சொகுசு கப்பல், எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக போராட்டம். கந்துவட்டி கொடுமையால் தவெக நிர்வாகி தற்கொலை, விஜய்க்கு உருக்கமான கடிதம். பாண்டிச்சேரி பிரிமியர் கிரிக்கெட் லீக் இரண்டாவது சீசன் வரும் ஆறாம் தேதி துவங்கி இருபத்தி ஏழாம் தேதி வரை நடக்கிறது. பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியில் புதுச்சேரி வந்துள்ள சுற்றுலா சொகுசு கப்பலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுகவினர் துறைமுகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கார்டிலா குரூஸ் என்ற சொகுசு கப்பல் நிறுவனம் சென்னை, விசாகப்பட்டினம், மும்பை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் சுற்றுலா சொகுசு கப்பலை இயக்கி வருகிறது. புதுச்சேரியில் கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் இந்த கப்பலை கொண்டுவர திட்டமிடப்பட்டு கப்பலும் புதுச்சேரி வந்து பயணிகளை இறக்க முற்பட்ட போது அப்போதைய எதிர்க்கட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளின் எதிர்ப்பு காரணமாக கப்பல் சுற்றுலா பயணிகளை புதுச்சேரியில் இறக்காமல் திரும்பிச் சென்றது. இந்த நிலையில் தற்பொழுது ஆட்சியில் உள்ள என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு இந்த கப்பல் புதுச்சேரியில் சுற்றுலா பயணிகளை இறக்க ஏற்ற அனுமதி அளித்துள்ள நிலையில் பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியில் இன்று புதுச்சேரி வந்துள்ள கார்டிலா குரூஸ் சொகுசு கப்பல் புதுச்சேரியில் சுற்றுலா பயணிகளை இறக்கிவிட்டுள்ளது. புதுச்சேரி உப்பளம் புதிய துறைமுக வளாகத்தில் சுற்றுலா பயணிகளை இறக்கிவிட்டுள்ள நிலையில் துறைமுக வளாக வாயிலில் அதிமுகவினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அதிமுகவினர் துறைமுகத்தை முற்றுகையிட்டு வாயிலில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அந்த கப்பலை புதுச்சேரியில் அனுமதித்தால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், புதுச்சேரியில் போதைப் பொருட்களின் புழக்கமும் அதிகரிக்கும், மேலும் போதைப் பொருள் விற்பனை கேந்திரமாக புதுச்சேரி மாறும் அபாயம் உள்ளதாக கூறி புதுச்சேரி அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனிடையே சொகுசு கப்பல் மூலம் புதுச்சேரி வந்த சுற்றுலா பயணிகளை சுற்றுலாத்துறை செயலாளர் மணிகண்டன் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதுச்சேரி ஒரு ஆன்மீக பூமி என்றும் சுற்றுலாவை மேம்படுத்த அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் கூறினார். அப்பொழுது சொகுசு கப்பலின் வருகையால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என அரசியல் கட்சிகளின் குற்றச்சாட்டு குறித்து கேள்விக்கு பதிலளித்த அவர், மீனவர்கள் வாழ்வாதாரம் எந்த வகையிலும் பாதிக்காத வகையில் அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும், இதுபோன்ற சுற்றுலா பயணிகளின் வருகையால் மீனவர்களின் வாழ்வாதாரம் உயருமே தவிர பாதிக்காது என தெரிவித்தார்.
எல்லாம் பின்னாடி போ, எல்லாருமே பின்னாடி போ. என்ன இது பழகுது கத்தி பின்னாடி எடுக்க தேவையில்ல ஆளு. எந்த தானே அதை வந்து
எடு எடு எடு.
லாக் ஆகிட போது கையில் அப்படியே வச்சு.
சரவணா பிண்டி வாடா, இப்பதான் நாங்க.
புதுச்சேரி நெல்லித்தோப்பு பகுதியில் கந்துவட்டி கொடுமை தாங்க முடியாமல் தவெக தலைவர் விஜய்க்கு நெஞ்சை உருக்கும் வகையில் கடிதம் எழுதி வைத்துவிட்டு தவெக உறுப்பினர் ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் புதுச்சேரியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி நெல்லித்தோப்பு பிள்ளையார் கோவில் வீதியை சேர்ந்தவர் விக்ரம் என்கிற விக்ரமன். இவருக்கு திருமணமாகி மேரி என்கிற மனைவியும் இரு பெண் பிள்ளைகளும் உள்ளனர். டாடா ஏசி சரக்கு வாகன டிரைவராக வேலை பார்த்து வரும் விக்ரமன் நெல்லித்தோப்பு தொகுதி தமிழக வெற்றிக் கழக உறுப்பினராகவும் உள்ளார். இவர் ஏற்கனவே கடன் தொல்லையால் கோவிந்த சாலையில் உள்ள தனது சொந்த வீட்டை காலி செய்துவிட்டு பிள்ளையார் கோவில் வீதிக்கு வாடகைக்கு குடியேறியுள்ளார். இந்த நிலையில் நேற்றிரவு வழக்கம் போல் வேலை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்த விக்ரமன் வீட்டில் யாரும் இல்லாததால் மின் விசிறியில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். வெளியே சென்ற அவரது மனைவி மேரி வீட்டிற்கு திரும்பி வந்து பார்த்தபொழுது விக்ரமன் தூக்கில் பிணமாக தொங்குவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து உருளையன்பேட்டை காவல்துறைக்கு தகவல் அளித்ததின் பேரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விக்ரமனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில் விக்ரமன் தற்கொலை செய்வதற்கு முன் மூன்று கடிதங்களை எழுதி வைத்துள்ளார். அதில் தமிழக வெற்றி கழக உறுப்பினர் அட்டையுடன் மரண வாக்குமூலம் என குறிப்பிட்டு எழுதி வைத்த கடிதத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு தனசேகர் என்பவரிடம் மூன்று லட்சத்தி எண்பதாயிரம் வரை பத்து பைசா வீதம் வட்டிக்கு பணம் வாங்கி உள்ளதாகவும் மாதந்தோறும் சரியாக பணத்தை கட்டி வந்த நிலையில் விபத்து ஏற்பட்டதால் வட்டி கட்ட முடியாமல் மூன்று மாதங்கள் தேதி தவறி கட்டியதாகவும், இதனால் வட்டிக்கு பணம் கொடுத்த தனசேகரன் விக்ரமன் மற்றும் அவரது மனைவி மற்றும் குழந்தைகளை பற்றி அருவருக்கத்தக்க வார்த்தைகளால் பேசி துன்புறுத்தியதால் தற்கொலை செய்து கொண்டதாகவும் குறிப்பிட்டிருந்தார். மேலும் புதுச்சேரி பிப்டிக் அரசு நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர் செல்வத்திடம் ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் வாங்கியதாகவும் அதற்கு இருபத்தி ஓராயிரம் ரூபாய் வட்டியுடன் சேர்த்து அசலை கொடுத்ததால் மீண்டும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பணம் தருவதாக செல்வம் தெரிவித்துள்ளார். இதனை நம்பிய விக்ரமன் தான் ஓட்டி வந்த டாடா ஏசி வாகனத்தை அடமானம் வைத்து பணத்தை செல்வத்திடம் தந்துள்ளார். ஆனால் அதன் பிறகு செல்வம் விக்ரமனின் தொலைபேசி எடுக்கவில்லை. இதனால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியதாகவும் வீட்டில் நிம்மதியின்றி இருந்ததாகவும் கடிதத்தில் எழுதி வைத்துள்ளார். தொடர்ந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு கடிதம் ஒன்றை எழுதிய விக்ரமன் அதில், விஜய் அண்ணா, என்னோட கடைசி ஆசை இது போன்ற பத்து மற்றும் பதினைந்து சதவீத வட்டி கொடுத்து சித்திரவதை செய்யும் அனைவர் மீதும் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். இனி வரும் ஆட்சியில் இந்த மாதிரி வட்டி விடுபவர்கள் பயப்பட வேண்டும் அண்ணா. தயவு செய்து என் மனைவி மற்றும் பிள்ளைகளுக்கு ஏதேனும் படிப்புக்கும் வாழ்க்கைக்கும் பண உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்வதாகவும், தனது மகள் மிகவும் நன்றாக படிப்பார், படிக்க வையுங்கள் அண்ணா பிளீஸ், உங்களை நம்பிதான் உயிரை விடுகிறேன், please help me my family என குறிப்பிட்டுள்ளார். மேலும் இறந்த பின் தனது உடல் உறுப்புகளை எடுத்துக்கொண்டு தன் குடும்பத்திற்கு பணம் உதவி செய்யுங்கள் என கேட்டுக்கொண்டதோடு அரசும் கந்து வட்டி விடுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து தகுந்த நீதி கிடைக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். கந்து வட்டி கொடுமையால் இரு பெண் பிள்ளைகளை விட்டுவிட்டு தந்தை தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் புதுச்சேரியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இந்தியா கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் அனுமதியோடு கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரி இரண்டாம் ஆண்டு பாண்டிச்சேரி பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டிகள் குறித்த பத்திரிகையாளர் சந்திப்பு துத்திப்பட்டு சி கே மைதானத்தில் நடைபெற்றது. பாண்டிச்சேரி இரண்டாம் ஆண்டு பாண்டிச்சேரி பிரீமியர் லீக் போட்டிகள் குறித்த பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்ச்சியில் கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரி தலைவர் தாமோதரன் கூறுகையில், இந்தியா கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் அனுமதியோடு கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரி இரண்டாம் ஆண்டு பாண்டிச்சேரி பிரீமியர் லீக் போட்டிகள் வருகின்ற ஆறாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணியளவில் துத்திப்பட்டில் உள்ள சி கே மைதானத்தில் போட்டிகள் தொடங்கி வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை பகல் இரவு ஆட்டமாக நடைபெற உள்ளது. இதில் கடந்த ஆண்டு போலவே இந்த ஆண்டும் ஆறு அணிகள் கலந்து கொள்கின்றன. இதில் Villianur Mohit Kings, Oussudu Accord Warriors, Mahi Milo Strikers, Karaikal Knight Riders, Ruby White Town Legend, Gillette Yanam Royals ஆகிய ஆறு அணிகளும் கலந்து கொள்ளும் சிறப்பான டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி பகல் இரவு போட்டியாக நடைபெற உள்ளது. இந்த போட்டியை இந்தியா கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் அனுமதியுடன் அவர்களின் ஆன்டி கரப்ஷன் யூனிட் மேற்பார்வையில் நடைபெறவுள்ளது. இந்த போட்டியை பார்க்க வரக்கூடிய ரசிகர்களுக்காக ஏற்பாடுகளை சிஏபி நிர்வாகம் சிறப்பாக செய்து இருக்கிறார்கள். இந்த போட்டி அனைத்தும் நேரடியாகவும் பார்க்க வரலாம். வர முடியாதவர்கள் தொலைக்காட்சிகளிலும் பார்க்கலாம். இந்த போட்டியை ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நிறுவனமும் ஃபேன்கோட் தமிழ் வர்ணனையோடு நேரடி ஒளிபரப்பு செய்கிறது. கண்டு மகிழ உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் என்றும், சமூக வலைதளங்கள் மற்றும் இன்ஸ்டாகிராம் செயலியில் கடந்த ஆண்டு இருபத்தி நான்கு மில்லியன் வியூ கொடுத்து பொதுமக்கள் தங்களது பேராதரவை தந்தனர். மேலும் ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் எங்களுடன் தோளோடு தோள் நின்று தங்களின் ஆதரவை தந்தனர். அனைவருக்கும் கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரி சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும், கடந்த ஆண்டுகள் போல இந்த ஆண்டும் தங்களது மேலான ஒத்துழைப்பை கொடுக்குமாறு ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் மற்றும் பொதுமக்களை சிஏபி நிர்வாகம் கேட்டுக்கொள்கிறது என கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரி தலைவர் தாமோதரன் தெரிவித்தார். அருகில் செயலாளர் ராமதாஸ், முன்னாள் செயலாளர் சந்திரன், சிஇஓ மயக் மேத்தா, பயிற்சியாளர் வெங்கட்ராமன், மோகித் கிங்ஸ் உரிமையாளர் ரவிக்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ஏனாம் பிராந்தியத்தில் மீனவர் வலையில் சிக்கிய நூறு கிலோ எடையுள்ள திருக்கை மீன் பதினேழாயிரம் ரூபாய்க்கு ஏலத்தில் விற்பனையானது. புதுச்சேரி பிராந்தியமான ஏனாம் ஆந்திராவின் கிழக்கு கோதாவரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஏனாமை சேர்ந்த பெரும்பாலானவர்கள் கோதாவரி ஆற்றில் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். கடலும் ஆறும் சந்திக்கும் முகத்வாரம் என்பதால் இப்பகுதியில் வித்தியாசமான மீன் இனங்கள், நண்டுகள் அவ்வப்போது மீனவர்கள் வலையில் பிடிபடுவது வழக்கம். இந்த நிலையில் பீமராஜு குழுவினர் கோதாவரி ஆற்றின் முகத்வார பகுதியில் மீன் பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது மீனவர்கள் வலையில் ராட்சத மீன் சிக்கியது. வலை மிகவும் கனமாக இருந்ததால் பாலயோகி பாலம் வழியாக பிடிப்பட்ட மீனை கரைக்கு கொண்டு வந்து பார்த்தனர். அப்பொழுது அது நூறு கிலோ எடையுள்ள திருக்கை மீன் என தெரிய வந்தது. தகவல் அறிந்த அப்பகுதி மக்கள் பலரும் கூடி வியப்புடன் மீனை பார்த்து சென்றனர். மேலும் கடலில் இருக்கும் மீன் தவறுதலாக முகத்வாரம் வழியாக ஆற்றுக்குள் வந்திருக்கலாம் என மீனவர்கள் தெரிவித்தனர். தொடர்ந்து பிடிப்பட்ட திருக்கை மீன் பதினேழாயிரம் ரூபாய்க்கு ஏலம் போனது.
கண்டமங்கலம் அருகே வாலிபரை கட்டையால் தாக்கி தங்க நகை பறித்த வழக்கில் இரண்டு பேர் கைது. விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் அருகே மோட்டார் சைக்கிளில் சென்ற வாலிபரை வழிமறித்து கத்தியால் வெட்டி அவர் அணிந்திருந்த தங்கச் செயின், வெள்ளி கை செயின் மற்றும் மொபைல் போனை பறித்துச் சென்ற வழக்கில் இரண்டு பேரை கண்டமங்கலம் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி மதகடிப்பட்டு அடுத்த களித்தீர்த்தால் குப்பத்தை சேர்ந்தவர் தண்டபாணி. இவரது மகன் கௌதம். இவர் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி தனது மோட்டார் சைக்கிளில் வீட்டில் இருந்து புதுச்சேரி திருக்கனூர் அடுத்த செட்டிப்பட்டில் உள்ள தனது நண்பர் ராம்குமாரை பார்ப்பதற்காக சென்றுள்ளார். இரவு ஏழு முப்பது மணியளவில் அவர் தமிழக பகுதியான சித்தலம்பட்டு மீன் மார்க்கெட் வழியாக செட்டிப்பட்டு நோக்கி சென்றுள்ளார். சீத்தலம்பட்டு ஏரிக்கரை சாலையில் சென்ற பொழுது முகமூடி அணிந்த மர்ம ஆசாமிகள் இரண்டு பேர் திடீரென மோட்டார் சைக்கிளை வழிமறித்து கௌதமை சவுக்கு கட்டையால் தாக்கிவிட்டு அவர் அணிந்திருந்த ஒரு சவரன் தங்கச்செயின், வெள்ளி குருமாத் மற்றும் மொபைல் போன் ஆகியவற்றை பறித்து கொண்டு தப்பிச் சென்றனர். தடியால் தாக்கப்பட்ட கௌதம் மண்ணாடிப்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டார். இது குறித்த கௌதம் கொடுத்த புகாரின் பேரில் Kandamangalam police inspector Pandian, sub inspector Sivachandran ஆகியோர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் திருக்கனூரை சுற்றியுள்ள பகுதிகளில் சிசிடிவி கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதன்படி இந்த வழக்கில் புதுச்சேரி துத்திப்பட்டு மாதா கோவில் வீதியைச் சேர்ந்த மாரிமுத்து மகன் ஜெயக்குமார் மற்றும் புதுச்சேரி உழவர்கரை புதுநகர் விவேகானந்தா வீதியைச் சேர்ந்த ஜெகநாதன் மகன் பிரதாப் என்கிற ஜெயபிரதாப் ஆகிய இருவரையும் கைது செய்து விழுப்புரம் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுவை அரசு கல்வித்துறை நடத்தி வரும் நான்காவது வட்டார சதுரங்க போட்டியின் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. புதுவை அரசு கல்வித்துறை நடத்தி வரும் நான்காவது வட்டார விளையாட்டுப் போட்டிகளை தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளி இவ்வாண்டு நடத்தி வருகிறது. சதுரங்க போட்டி திருக்கனூர் போன் நேரு மேல்நிலைப் பள்ளி நடைபெற்றது. இந்த விழாவிற்கு பள்ளியின் துணை முதல்வரும் விளையாட்டுப் போட்டிகளின் தலைவருமாகிய மனோன்மணி தலைமை தாங்கினார். பள்ளியின் முதல்வர் டாக்டர் சத்யநாராயணன் முன்னிலை வகித்தார். போட்டி விளையாட்டுக் குழு செயலாளரும் உடற்கல்வி ஆசிரியருமான ரகு வரவேற்புரை வழங்கினார். சிறப்பு அழைப்பாளராக பள்ளியின் தாளாளர் ஜானகிராமன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு சிறப்புரையாற்றினார். சதுரங்க போட்டியின் கன்வீனர் மற்றும் உடற்கல்வி விரிவுரையாளர் பிரகாஷ் போட்டியினை நடத்தினார். போன் நேரு பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் இளங்கோ நன்றி கூறினார். போட்டியின் நடுவர்களாக உடற்கல்வி ஆசிரியர்கள் ரகுராமன், ஸ்ரீஜா, லக்ஷ்மி, ஜெயந்தி, மகேஸ்வரி, ஷாலினி, ரஞ்சிதா, வினோதினி, சாந்தி, அருள் பிரகாஷ், பாரதி, சுதந்திரம், மணிபாலன், கருணை பிரகாசம், நந்தினி ஆகியோர் பணியாற்றினார்கள். விழாவிற்கான ஏற்பாடுகளை உடற்கல்வி விரிவுரையாளர் முரளிதரன் செய்திருந்தார். உடற்கல்வி விரிவுரையாளர் ரஷீத் அகமது வாழ்த்துரை வழங்கினார். பதினான்கு வயதிற்கு உட்பட்ட மாணவர்கள் பிரிவில் ஆதித்யா வித்யாசிரம் பள்ளி முதலிடத்தையும், ஸ்ரீ சம்பூர்ணா பள்ளி இரண்டாவது இடத்தையும், பாரத் வித்யாசிரம் பள்ளி மூன்றாம் இடத்தையும் பெற்றது. பதினேழு வயதிற்கு உட்பட்ட மாணவர்களுக்கான போட்டியில் ஆதித்யா வித்யாசிரம் பள்ளி முதல் இடத்தையும், ஆச்சாரியா பள்ளி இரண்டாவது இடத்தையும், சம்பூர்ணா பள்ளி மூன்றாம் இடத்தையும் பெற்றது.
பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான ஆண்கள் பிரிவில் ஆதித்யா பள்ளி முதலிடத்தையும், போன் நேரு மேல்நிலைப் பள்ளி இரண்டாவது இடத்தையும், கலைஞர் கருணாநிதி மேல்நிலைப் பள்ளி மூன்றாம் இடத்தையும் பெற்றனர். பெண்களுக்கான போட்டியில் பதினான்கு வயதுக்கு உட்பட்ட பிரிவில் சென்ட் ஜோசப் குல்னி முதலிடத்தையும், சாய்ராம் பள்ளி இரண்டாம் இடத்தையும், கீழ் அகரகாரம் அரசு நடுநிலைப்பள்ளி மூன்றாம் இடத்தையும் பெற்றன. பதினேழு வயதிற்கு உட்பட்ட பெண்கள் பிரிவில் ஆதித்யா வித்யாசிரம் பள்ளி முதலிடத்தையும், ஆச்சாரியா பள்ளி இரண்டாவது இடத்தையும், நவதுர்கா பள்ளி மூன்றாம் இடத்தையும் பெற்றன. பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட மாணவிகளுக்கான பிரிவில் ப்ளூ ஸ்டார் பள்ளி முதலிடத்தையும், ஆச்சாரியா பள்ளி இரண்டாவது இடத்தையும், ஆதித்யா மூன்றாவது இடத்தையும் பெற்றன. kottakuppam நகராட்சியில் கட்டப்பட்ட நகர்ப்புற நலவாழ்வு மைய கட்டிடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலமாக நேற்று திறந்து வைத்தார். விழுப்புரம் மாவட்டம் kottakuppam நகராட்சிக்கு உட்பட்ட பதினெட்டாவது வார்டு ஜாமியா மஸ்ஜித் ஷாதி மஹால் எதிரே நகர்ப்புற நலவாழ்வு மைய கட்டிடம் கட்டப்பட்டது. பதினைந்தாவது நிதிக்குழு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று திட்டத்தின் கீழ் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட நகர்ப்புற நலவாழ்வு மைய கட்டிடம் திறப்பு விழா நேற்று நடந்தது. சென்னை தலைமைச் செயலகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் மூலம் காணொலி காட்சி வாயிலாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் kottakuppam நகர்ப்புற நல்வாழ்வு மைய கட்டிடத்தை திறந்து வைத்தார். நகர்ப்புற நல மைய கட்டிடத்தின் வளாகத்தில் நகராட்சியின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த திறப்பு விழா நிகழ்ச்சியில் எல்இடி திரையில் நேரடியாக ஒளிபரப்பப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நகரமன்ற தலைவர் எஸ் எஸ் ஜெயமூர்த்தி தலைமை தாங்கினார். வானூர் வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் ஜெயபிரகாஷ் வரவேற்றார். நகரமன்ற துணைத் தலைவர் ஜீனத் பிபி, நகராட்சி ஆணையாளர் புகேந்திரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக விழுப்புரம் எம்பி ரவிக்குமார், வானூர் ஒன்றிய குழு chairman Usha, P K T Murali, பெரிய பள்ளிவாசல் மூத்த வள்ளி முகமது ஃபரூக், அனைத்து பள்ளிவாசல் மூத்த வள்ளிகள், kottakuppam நகரமன்ற உறுப்பினர்கள், திமுக மாவட்ட நகர கிளைக்கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் kottakuppam ஆரம்ப சுகாதார நிலைய டாக்டர் சரண்யா, நகரப்புற நலவாழ்வு மைய டாக்டர் சௌமியா, வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் ராமலிங்கம், சுகாதார ஆய்வாளர் ரவி, பகுதி சுகாதார செவிலியர் சாவித்ரி, செவிலியர் விமலா மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். முடிவில் பதினெட்டாவது வார்டு கவுன்சிலர் பர்கத் சுல்தானா நன்றி கூறினார். நகர்ப்புற நலவாழ்வு மையம் காலையில் ஒன்பது மணிக்கு தொடங்கி மதியம் வரை செயல்படும். ஒரு சில நேரங்களில் மாலை நேரத்தில் சிறப்பு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படும். வழக்கம் போல குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணிகளுக்கு தடுப்பூசி போடப்படும். அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வழங்கப்படும் சிகிச்சைகள் இங்கு வழங்கப்படும் என மருத்துவர்கள் தெரிவித்தனர். புதுச்சேரியில் இருபத்தைந்து சதவீதம் கேளிக்கை வரி, பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி விதிப்பால் ஆகஸ்ட் மாதம் முதல் திரைப்படங்கள் வெளியிடப் போவதில்லை என தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள் முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் தியேட்டர் டிக்கெட்டுக்கு ஜிஎஸ்டி வரி மற்றும் திரைப்படங்களுக்கு மாநில அரசின் கேளிக்கை வரி என்ற இரட்டை வரி விதிப்பு முறை தற்பொழுது வரை அமலில் உள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரியில் நூறு ரூபாய்க்கு குறைவான சினிமா டிக்கெட்டுகளுக்கு பன்னிரண்டு சதவீதமும் நூறு ரூபாய்க்கு மேல் பதினெட்டு சதவீதமும் ஜிஎஸ்டி வரி விதிக்கப்படுகிறது. மேலும் கேளிக்கை வரி இருபத்தைந்து சதவீதம் வரி விதிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் தியேட்டர்களில் போதுமான வசூல் இல்லாததால் தியேட்டர் உரிமையாளர்கள், தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள் கடும் நஷ்டத்தை சந்தித்து இருக்கின்றனர். இதுகுறித்து தியேட்டர் உரிமையாளர்கள் சங்கத்தினர் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து தமிழகத்தை ஒப்பிட்டு கேளிக்கை வரியை குறைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இதையடுத்து உள்ளாட்சித்துறை செயலரை அழைத்து நடவடிக்கை எடுக்கும்படி முதல்வர் உத்தரவிட்டார். ஆனால் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் திரைப்பட தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள் வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் புதுச்சேரிக்கு திரைப்படங்களை வெளியிடப் போவதில்லை என முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. இதனால் ஆகஸ்ட் மாதம் வெளியாக உள்ள கூலி உள்ளிட்ட பல்வேறு திரைப்படங்கள் வெளியாவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. Puducherry Rotary Club of Puducherry Elite சங்கத்தின் புதிய தலைவர் பதவியேற்கும் விழா தனியார் விடுதியில் நடைபெற்றது. புதுச்சேரி ஹோட்டல் அக்கார்ட் தனியார் தங்கும் விடுதியில் Rotary Club of Puducherry Elite சங்கத்தின் புதிய தலைவராக சரவணன் அவர்களும் சங்கத்தின் பொதுச் செயலாளராக செந்தில் குமரனும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகளாக பதவியேற்றுக் கொண்டனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சங்கத்தின் மாவட்ட ஆளுநர் ஆனந்தன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். புதுச்சேரி டிரேடர்ஸ் ஃபெடரேஷன் தலைவர் திரு பாபு அவர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரையும் வரவேற்றார். சங்கத்தின் துறை கவர்னர் அருண் தீபாய்ந்தான் புதிய நிர்வாகிகளுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சந்திரசேகரன், சரவணன், மோகன்ராஜ், செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை Rotary Club of Puducherry Elite சங்கத்தின் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
Daughter of Rotarian Satyanarayana. With her enthusiasm and empathy, Charumati is already an inspiring leader among her peers. I am confident.
மொரட்டாண்டியில் புதுச்சேரி ஒப்பந்ததாரர்கள் நல சங்கத்தின் நிர்வாகிகள் பதவியேற்பு விழாவில் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி தலைமையில் பதவியேற்றுக் கொண்டனர். புதுச்சேரியின் ஒப்பந்ததாரர்கள் நலசங்கம் சார்பில் நிர்வாகிகள் பதவியேற்பு விழா மொரட்டாண்டி பகுதியில் அமைந்துள்ள தனியார் ரிசார்ட்டில் நடைபெற்றது. பதவியேற்பு விழாவில் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கினார். தொடர்ந்து புதுச்சேரி ஒப்பந்ததாரர்கள் நலசங்கத்தின் தலைவர் புகழேந்தி மற்றும் சங்க நிர்வாகிகள் முதல்வர் ரங்கசாமி தலைமையில் பதவியேற்றுக் கொண்டனர். மேலும் விழாவில் கலந்து கொண்டவர்களை சிறப்பு தலைவர் கந்தசாமி வரவேற்புரையும் கௌரவ தலைவர் குணசேகரன் தலைமை உரையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு செயல் தலைவர் ராதாகிருஷ்ணன், செயல் ஆலோசகர் கிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் தலைவர் புகழேந்தி, செயலாளர் வேலுச்சாமி உட்பட நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், நகராட்சி மற்றும் கொம்யூனியன் செயற்குழு உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொண்டனர்.
தென்கோடிப்பாக்கத்தில் கிளியனூர் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பரப்புரைக்கான தொகுப்புகளை ஓட்டுச்சாவடி முகவர்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வானூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கிளியனூர் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பரப்புரைக்கான தொகுப்புகளை ஓட்டுச்சாவடி முகவர்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சி தென்கோடிப்பாக்கத்தில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் முன்னாள் எம்எல்ஏக்கள் புஷ்பராஜ், மாரிமுத்து ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய செயலாளர் புஷ்பராஜ் வரவேற்றார். விழுப்புரம் மத்திய மாவட்ட பொறுப்பாளர் லட்சுமணன் எம்எல்ஏ கலந்து கொண்டு ஓட்டுச்சாவடி முகவர்களுக்கு பரப்புரைக்கான தொகுப்புகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் முன்னாள் ஒன்றிய சேர்மன் சிவா, மாவட்ட பிரதிநிதிகள் சிவகுமார், தனபால்ராஜ், அழகேசன், வேலு, மாவட்ட கவுன்சிலர் கௌதம், கவுன்சிலர்கள் முனுசாமி, மகாலட்சுமி ஏழுமலை, ஊராட்சி மன்ற தலைவர்கள் பாபு, சித்ரா வீரப்பன், புஷ்பராஜ், எஸ்சி எஸ்டி மாவட்ட துணை அமைப்பாளர் திராவிடமணி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் தக்ஷிணாமூர்த்தி, அழகேசன் மற்றும் திமுக நிர்வாகிகள் கிருஷ்ணராஜ், ஐயப்பன், நந்தன், இளைஞரணி துணை அமைப்பாளர் விஜயகுமார், ஐடி பிரிவு தொகுதி பொறுப்பாளர் விஜயகுமார், முத்தமிழ், பிரசாந்த் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருப்புவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நல்லூர் காலனியில் கழிவுநீர் வசதியுடன் கூடிய தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை பரிந்துரையின் மூலம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தின் சார்பாக திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆதிதிராவிடர் வசிக்கும் நல்லூர் காலனியில் புதியதாக பட்டா வழங்கப்பட்ட இடத்தில் உள்ள அனைத்து சாலைகளுக்கும் கழிவுநீர் வசதியுடன் கூடிய தார் சாலை அமைக்கும் பணிக்காக பூமி பூஜை ஐம்பத்தி ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இவ்விழாவில் ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் மற்றும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தின் மேலாண் இயக்குநர் சிவகுமார், செயற்பொறியாளர் பக்தவச்சலம், இளநிலை பொறியாளர் திருவருட்செல்வன், மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகா அர்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கரன், ஒப்பந்ததாரர் தங்கராசு, ஊர் பொதுமக்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரிக்கு வந்தது சுற்றுலா சொகுசு கப்பல், எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக போராட்டம். கந்துவட்டி கொடுமையால் தவெக நிர்வாகி தற்கொலை, விஜய்க்கு உருக்கமான கடிதம். பாண்டிச்சேரி பிரிமியர் கிரிக்கெட் லீக் இரண்டாவது சீசன் வரும் ஆறாம் தேதி துவங்கி இருபத்தி ஏழாம் தேதி வரை நடக்கிறது.